அவசரப்பட வேண்டாம், வெற்றி நிச்சயமா உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்கிற மெசேஜை யூனிவர்ஸ் இன்னைக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நவம்பர் மாதம் 6ஆம் தேதி. இன்னைக்கான யூனிவர்ஸோட கைடன்ஸ் என்னன்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த எனர்ஜியை கிளைம் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கார்டு நமக்கு உழைப்பு, பணம், கவனம் இதை பற்றின விஷயங்களை சொல்லுது. தொடர்ந்து நம்ம சேனலில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்க மாட்டேங்குதுங்கிற மாதிரியான கார்டு தான் தினமும் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கார்டு என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறீங்க, அது எனக்கு தெரியும். அதற்கான பலன் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்திலேயே கிடைக்கும். பலன் கிடைக்கலங்கிறதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை நிப்பாட்ட வேண்டாங்கிற கைடன்ஸை தான் யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த மெசேஜும் தொடர்ந்து நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கு. அடுத்ததா இந்த கார்டு சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் உங்கள் எதிர்காலத்துக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் இன்னைக்கு செய்யக்கூடிய வேலையை கவனமாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்த செய்யறதா இருந்தாலும் டெடிக்கேட்டடாக நீங்கள் செய்யுங்க. இது வரைக்கும் பலன் கிடைக்கலையேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. இந்த நாளில் செய்யக்கூடிய செயல்கள் உங்கள் எதிர்காலத்துக்கே ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும். இதை மனசில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா அதை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழிலுக்காக ஏதாவது ஒன்று படிக்கணும், கற்றுக்கணும், அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை இந்த நாளில் செய்ய ஆரம்பிங்கன்ற சூப்பரான கைடன்ஸை யூனிவர்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க கமெண்ட் பாக்ஸில் my hard work is leading me to சக்ஸஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.